வணக்கம் கோவை மக்களே. மதுரையில் இருபத்தி நாலாம் தேதி ஈவெண்ட் பண்ணியிருந்தோம் ஈவினிங். நீங்கள்லாம் வந்தீங்க, அந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, என்னை கௌரவிச்சிங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி அடுத்தது அப்படியே கொங்குக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி கோயம்புத்தூரில் ஒரு ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க எங்கள் டீம். ஜூன் பதினாலாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால எட்டரை மணிக்கு கோயம்புத்தூரில் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்கான பேமெண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக டிக்கெட்டை புக் பண்ணிவிடுங்க. மதுரையில் நிறைய பேர் மதுரையிலேருந்தே வந்தீங்க. ஆனால் சில பேர் சென்னை அது மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வந்தீங்க. கோயம்புத்தூர் ஈவெண்ட்டில் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும். அடுத்த ஈவெண்ட் சென்னையில் நிச்சயமாக நடக்கும். திருச்சியிலையும் ஒரு ஈவெண்ட் இருக்குது. வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் எண்பது பாயிண்ட் விழுந்திருக்கு. திரும்பி நேற்று பப்ளிக் செக்டர் இண்டெக்ஸை ஏற்றி மார்க்கெட்டை ஒரு மாதிரி மைனஸ் தேர்ட்டி மைனஸ் ஃபார்ட்டி கொண்டு வந்தாங்க. கடைசி ஃபிகர் நான் பார்க்கல. நான் கடைசியாக ட்ரேட் ஆகிறது பார்த்தது minus thirty two. P S U bank இண்டெக்ஸை வச்சு ஏற்றிருக்காங்க. பிஎஸ்யூ பேங்க் இண்டெக்ஸை ஏற்றுற மாதிரி ஒன்றும் பண்ணலை. அப்படின்னா எப்படி ஏறி இருக்குங்கிறத நீங்களே புரிஞ்சிட்ருப்பீங்க. இன்றைக்கி எண்பது பாயிண்ட்டு கீழே விழுந்திருக்கு. நான் இத்தனை நாள் சொன்னதை ப்ளூம்பர்க்லேயே சொல்லிட்டான். இண்டெக்ஸு ரொம்ப மேலே ஏற முடியாது, ஏன்னா ஒரு ரட்டில் மாட்டிகிட்ருக்கு, ஏர்னிங்ஸ் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது, ஏர்னிங்ஸ் சப்போர்ட் பண்ணால் தான் இண்டெக்ஸ் மேலே போகும் அப்படின்னு ப்ளூம்பர்கில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கும். அடுத்தது மார்கன் ஸ்டான்லி என்ன சொல்கிறான்னா, இந்தியாவில் க்ரோத்து ரொம்ப மோசமாக இருக்கும், அடுத்த வருஷம் சிக்ஸ் பாயிண்ட் டூ தான் க்ரோத் இருக்கும், க்ரோத் ஸ்லோவாக இருக்கும்னு. நம்ம ஆனால் கில்லாடி வேலையெல்லாம் செஞ்சு ஜிவிஏக்கு அப்புறம் ஒரு சப்சிடியை கட் பண்ணி ஏதாவது பண்ணி க்ரோத் இவ்வளோன்னு சொல்லுவோம். பட் ரியல் க்ரோத்து ஜிவிஏ தான். அது வச்சு நம்மளுக்கு கரெக்டாக என்ன ட்ரெண்டுன்னு கிளியராக தெரியும். அந்த ட்ரெண்டை வச்சு தான் மார்கன் ஸ்டான்லி சொல்கிறான். ஏர்னிங்ஸும் மார்கன் ஸ்டான்லி சொன்ன ரேட்டை தான் கரெக்ட் ரேட்டுன்னு சொல்லுது. இது வந்து ஏர்னிங்ஸு இண்டைசஸ்ஸு. அமெரிக்காவில் பாண்ட் மார்க்கெட் ப்ராப்ளமில் இருக்கும். ஏன்னா ட்ரம்ப் வந்து சைனாவோட திரும்பி குஸ்தி போட்டார். ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, சைனா எல்லா அக்ரிமெண்ட்டையும் வயலேட் பண்ணிட்டான், திருட்டு பைய ஃப்ராடு பைய, அவனை நான் ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்னு. இந்த சைடு சைனாக்காரன் என்ன சொல்கிறான்னா, நான் ரேர் மெட்டல்ஸை கண்ட்ரோலில் வச்சுருக்கேன்னா ஒரு கை நான் பார்க்குறேங்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் மோதர்ச்ச நம்மளுக்கு என்ன ஆகும்? இதில் வந்து பல E V vehicle, Bajaj, Tata, Mahindra எல்லாருமே மேக்னெட்டிக் மெட்டீரியல் சைனாலேருந்து ஜூலைக்கு முன்னே வரலைன்னா திரும்பி ப்ரொடக்ஷன் கட் ஆகுங்கிறாங்க. இது நம்ம ஸ்டாக்கை அடிபடும். ஹூண்டாய் வந்து ஹோல்சேலில் டாட்டாவோட நிறைய ஷிப் பண்ணி நம்பர் த்ரீ பொசிஷனை திரும்பி தக்க வச்சிட்ருக்கிறாரு.
இதெல்லாம் ரொம்ப கேப் ரொம்ப ஸ்மாலு. இது மஹேந்திரா வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் வண்டி ஷிப் பண்ணி நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஸோ இந்த ரேர் மேக்னெட்டிக் மெட்டல்ஸு வச்சு தான் ஈவி செய்யணும். அது என்ன ஆக போகிறதுங்கிறத பற்றி மார்க்கெட்டில் நிறைய டிபேட் இருக்குது. பஜாஜில் பத்து பர்சன்ட் ப்ராஃபிட் விழுந்ததுக்கு மெயின் காரணம் வந்து அந்த கேடிஎம் சூப்பர் பைக்கை இவங்க ரெஸ்கியூ பண்ணுது. மார்னிங் கான்டெக்ஸ்டில் ஒரு பெரிய ஆர்டிக்கிளே வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கிளில் ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறேன், ஒன்றா நீங்கள் யாராவது டீட்டெயில்டாக படிச்சுக்கோங்க. அதில் என்ன சொல்கிறான்னா, இந்த twenty one percent of all motor cycles இந்த கேடிஎம் தான் பஜாஜ் இந்தியாவில் பண்ணிகிட்ருக்கிறான். சைனாவோட கூட அவனுக்கு ஒரு டைஅப் இருக்குது செவன் ஃபிஃப்டி எம்எம் பைக் பண்ணுறதுக்கு. அது பஜாஜ் டேக் ஓவர் ஆன அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு தெரியல. ஆஸ்திரியாவில் மெதுவாக ப்ரொடக்ஷனை குறைச்சிட்டு இந்தியாவுக்கு பஜாஜ் கொண்டு வர பார்ப்பார். ஆனால் அது ஆஸ்திரியன் கவர்மெண்ட் ஒத்துக்குமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, மோட்டோ ஜிபியில் ரெண்டு டீமு மூணு டீமும் இவங்க வச்சுருக்காங்க. ஒரு ரேசர் பைக்குங்கிறது தான் இதோட பேர். அங்கே ஒரு அறுபதுலேருந்து எழுபது million dollar euro dollar spend ஆகுது. அது பஜாஜில் கை வைப்பானா மாட்டானாங்கிற கேள்வி இருக்குது. அதனால் ஷார்ட் டேர்மில் நிறைய பெயின் இருக்குது, லாங் டேர்மில் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணால் நல்ல கெயின் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு இந்த ஷார்ட் டேர்மில் பெயின் வந்ததுன்னா சிக்னிஃபிகண்ட்டாக வந்து பஜாஜ் கரெக்ட் ஆச்சுன்னா நம்ம கன்சிடர் பண்ணலாம். சிக்னிஃபிகண்ட்டுங்கிறது பெத்த சிக்னிஃபிகண்ட்டு, சிக்க சிக்னிஃபிகண்ட் இல்லை. அது வந்து ஒரு ஃபெயில் ஆகிற பர்சன்டேஜ் வந்ததுன்னா இருபது இருபத்தஞ்சு ஃபெயில் ஆகிறாங்க பாருங்கள், அந்த பர்சன்டேஜ்னால் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இதுதான் செய்தி பஜாஜ். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அடுத்த வருஷம் ஒரு பைக்கு லான்ச் பண்ண போகிறாங்க, ராயல் என்ஃபீல்டு எலக்ட்ரிக் பைக்கு. அதோட ப்ரோடைப்பு வெளில வந்திருக்கு. இந்த எலக்ட்ரிக் மோட்டார் பைக் என்னென்னா, புல்லட்டோட மெயின் திங்கே அந்த சவுண்டு. இப்போ இந்த சவுண்டு இல்லை இந்த புது பைக்கில். ஆர்டிஃபிஷியலாக இந்த சவுண்டை க்ரியேட் பண்ணுறாங்களா இல்லை இப்படியே ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இது ஒரு பெரிய செய்தி. அடுத்தது ஜிக்யூஜின்னு யூஎஸ் இன்வெஸ்டர், இந்தியன் ஆரிஜின், அதானியில் ஸ்டாக் வாங்குறவர், ஐடிஎஃப்சியில் ஸ்டாக் வாங்கினவர், பேட்டு விற்றும்போது அரை பர்சன்ட் அவர் வாங்கியிருக்காருன்னு ரிலீஸ் நியூஸ் வந்திருக்கு. ஐடிசியோட ஸ்டாக்கை ஹாஃப் அ பர்சன்ட் அவர் வாங்கியிருக்காரு. நியர்லி அது நூறு கோடிக்கு மேலே ஷேர்ஸ் பெண்டிங்காக இருக்குது. குவார்ட்டர் பர்சன்ட்டெல்லாம் பெரிய சிக்னிஃபிகண்ட்டாக மார்க்கெட் நீடில் நகர்த்தாது. எனிவே மார்க்கெட்டில் ப்ரைஸ் ரொம்ப விழாமல் இருந்ததுக்கு இதுதான் ஒரு காரணம். அதே மாதிரி இந்தியன் ஹோட்டல்ஸோட சீஃப் என்ன சொல்கிறாருன்னா, புனீத் சத்வாலுங்கிறவர், இந்தியாவில் வந்து ஜிஎஸ்டி ரொம்ப ஹையாக இருக்குது, ஹோட்டலில் நீங்கள் இவ்வளோ ஜிஎஸ்டி போடுறதுனால லோக்கல் டூரிசம் ரொம்ப அஃபெக்ட் ஆகுது, அதே மாதிரி குளோபல் டூரிசமும் அஃபெக்ட் ஆகுது. இந்தியாவுக்கு டூரிசமில் நிறைய பொட்டன்ஷியல் இருக்குது, ஆனால் இந்த டூரிசம் பொட்டன்ஷியலை வந்து இதனால் எஃபெக்ட் ஆகுது. எதுனால?
இந்த ஹை ஜிஎஸ்டினால். இண்டஸ்இண்ட் பேங்க்கில் ஒரு பெரிய செய்தி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். எய்தர் பப்ளிக்லேயே ஃபண்ட் ரைஸ் பண்ணுறோம், ஒரு குளோபல் இன்வெஸ்டரை பிடிச்சி, அல்லது எங்கள் ஸ்டாக்கை பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் ஆக்கிறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம் அப்படிங்கிறாங்க. இதை தான் நான் சொன்னேன். ஃபஸ்ட்டு லாஸ் எல்லாம் காமிச்சிருவாங்க, ஒன்றா காசு போடுவான், மூணாவது சிஇஓ போடுவான். சிஇஓ ஜூன் தேர்ட்டியத் வருவான், ஆர்பிஐ கேட்டால் உடனே காசை இறக்குவான். அதனால் இந்த பேங்க்கு நம்மளுக்கு நற்செய்தி. நிறைய பேர் என்ன கேட்டீங்க, லீலாவில் போடலாமான்னு. நான் லீலாவை கன்சிடர் பண்ணாதீங்கன்னு. லீலாலாம் வந்தது, லீலா புஷ்பானம் ஆயிடுச்சு. அதனால் இப்போதைக்கு லீலா பக்கத்தில் போகாதீங்க. இப்போதைக்கு எந்த ஹோட்டல் ஸ்டாக்கும் கன்சிடர் பண்ணாதீங்க. இப்போ வந்து ஸ்ட்ராட்டஜி ரொம்ப கிளியர். நேற்றே நம்மளுக்கு தெரியும், ஐடிஎஃப்சி பேங்க் சொன்ன மாதிரி எயிட்டி ஃபோர் பில்லியன் டாலர் காசை எண்ணி எடுத்து டேபிளில் வைக்கணும் ஆர்பிஐ. அதை மார்க்கெட்டில் வாங்க போகிறாங்களா இல்லை பேங்க்லேருந்து செட்டில் பண்ண போகிறாங்களான்னு நம்ம வேடிக்கை பார்க்கணும். ஏன்னா மார்க்கெட்லேருந்து வாங்கலைன்னு வைங்க, இங்கேருந்து கையிலேருந்து செட்டில் பண்ணாங்கன்னா ரூபி தொப்புன்னு விழும். ஏன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃப் ரிசர்வ்ஸ் அது. இந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃப் ரிசர்வ்ஸை எப்படி செட்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மில்லியன் டாலர் கேள்வி இருக்குது. இந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிசர்வுங்கிறது எண்பத்தி நாலு பில்லியன் டாலர். இந்த எண்பத்தி நாலு பில்லியன் டாலரில் சிக்னிஃபிகண்ட்டாக நீங்கள் ரிசர்வை விழ விட்டீங்கன்னா உடனே ருப்பி கீழே இறங்கும்னு நினைக்கிறவங்க மார்க்கெட்டில் உள்ளே புந்து அடிப்பாங்க. அடுத்த செய்தி அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செய்தி வந்து ஐடிஎஃப்சி மட்டும் இல்லை, மற்ற சோர்ஸஸும் சொல்கிறாங்க அடுத்த வருஷம் பத்து பர்சன்ட் குறையும்னு. அப்படியே கோல்டு இதே ரேட்டில் இருந்தாலும் ரூபா பத்து பர்சன்ட் விழுந்தா கோல்டு பத்து பர்சன்ட் விழும். இன்னைக்கு கார்த்தால கோல்டு ரொம்ப நாள் கழிச்சு ஒன்பதாயிரத்தை கிராஸ் பண்ணிடுச்சு. Twenty two carat twenty two carat gold nine thousand எயிட்டிக்கு வந்துருச்சு. அங்கே three thousand three ninety nine வரைக்கும் போச்சு ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில். த்ரீ தௌசண்ட் த்ரீ எயிட்டியில் கார்த்தால ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இது வந்து சிக்னிஃபிகண்ட்லி ஹையர். நம்மளோட டார்கெட்டோட ரொம்ப ஹையாக கோல்டு போயிடுச்சு. அதனால் நம்ம ரிலாக்ஸ்டாக வெயிட் பண்ணுவோம். நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, கோல்டை வாங்கலாமான்னு. கோல்டை வாங்குறச்ச கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு ஷார்ட் டேர்ம் புல் பேக் முந்நூறுரூவா நானூறுரூவா இருக்கலாம். But long term gold value ரொம்ப பிரகாசமாக இருக்குது. கோல்டு இன்னும் ஏற தான் போகுது. அதனால் சேஃபாக ஒரு அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே இங்கேருந்தே ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஏறுறதுக்கு வாய்ப்பு கரெக்டாக இருக்குது. என்னெல்லாம் ஃபேக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, யூஎஸில் ஈல்டு ஏறிச்சுன்னா டாலர் ப்ரெஷரில் வந்ததுன்னா கோல்டு எகிரும். அதே சமயத்தில் அமெரிக்காவில் ரிசெஷன், இந்தியாவில் இந்த ஃப்ரைடே அன்னைக்கு ரிசர்வ் பேங்க் ரேட் கட் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. ரிசர்வ் பேங்க் ரேட் கட் பண்ணிச்சுன்னா இந்த ஃப்ரைடே ரூபா ப்ரெஷரில் வரும். ரூபாவில் ப்ரெஷர் வந்ததுன்னா கோல்டுக்கு ஒரே குசி, அதனால் கோல்டு வேல்யூ ஏறும். மூணாவது வாட்டி ரேட் கட் பண்ணால் ஆல்ரெடி இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் கேப் இருக்குது. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி பேசிஸ் பாயிண்ட்ஸ், அதாவது point two five percent rate cut பண்ணால் ரூபா விழும். அதுக்காக திரும்பி இவங்க டாலர் விற்கணும், திரும்பி டாலர் வாங்கணும். அதனால் பத்து பர்சன்ட்டு அடுத்த ஒரு பன்னெண்டு மாதத்தில் விழுறது கன்ஃபர்ம்ட். அண்ட் டாலர் மேலே ஏறுறதும் கன்ஃபர்ம்ட். ஏன்னா அமெரிக்காலேயும் ரேட் கட் கேட்குறாங்க. So three thousand six hundred வரைக்கும் கோல்டு போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுன்னு டாலர்லேயே எட்டு பர்சன்ட்டு, ஈவன் அஞ்சு பர்சன்ட் இங்கே விழுந்தாலும் பத்துலேருந்து பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் மினிமம் கோல்டு அடுத்த பதினெட்டு மாதத்தில் போகும். இப்போ நம்ம ஒன்பதாயிரத்து ஐநூறுன்னு வச்சுப்போம், ஏன்னா ஜிஎஸ்டியை சேர்க்கணும். அங்கேருந்து சேர்த்திங்கன்னா ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடுத்த பதினெட்டு மாதத்தில் போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அப்பப்போ நானூறுரூவா ஐநூறுரூவா கீழே இறங்கலாம். இதுதான் நெகட்டிவ். இதை க்ளீனாக புரிஞ்சுக்கோங்க. இதை பார்த்த உடனே டைட்டனோட தனிஷ்க்குங்கிற சப்சிட்ரியோட ஹெட் என்ன சொல்கிறாருன்னா, மக்கள்லாம் வந்து கோல்டு விலை போனதுனால ராக் பின்னாடி போகிறாங்க அப்படிங்கிறாங்க. ராக்னா என்ன? டைமண்டு, ஸ்டட்டட் ஜுவல்லரி வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்டட்டட் ஜுவல்லரி வாங்கினா ஜுவல்லருக்கு ரொம்ப குசி, நம்மளை மாதிரி தனிஷ்க்கு ஷேர் வச்சிருக்கவனுக்கு குசி. ஏன்னா மார்ஜின் ஜாஸ்தி, வெயிட்டு ஜாஸ்தி, மார்ஜின் ஜாஸ்தி. அவங்க கோல்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கலை, கோல்டை வந்து ஒரு இதாக வாங்குறாங்க, ஒரு அழகு பொருளாக வாங்குறாங்க. நார்மலாக என்ன பார்க்குற வரைக்கும் கோல்டு பிளெயினாக இருந்தால் தான் வேல்யூ, ஸ்டட்டட் ஜுவல்லரி இருந்தால் வேல்யூ கம்மி. ஆனால் தனிஷ்க் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஸ்டட்டட் ஜுவல்லரியோட சேல்ஸு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி ரோஹித்துன்னு ஸ்விக்கியில் இருக்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களோட ஃபுட் டெலிவரி பிஸ்னஸ்ஸு பீக் ஆகி ஸ்லோ டவுன் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே ஏறலைன்னு சொல்கிறாரு. ஜொமாட்டோலையும் அதே தான் சொல்கிறாங்க. இவ்வளோ ஸ்டாக்கை வாங்கி போய் இஷ்யூ பண்ணி லாஸ் பண்ணி இவ்வளோ தூரம் வந்துச்சுன்னா இதுக்கு மேலே அவங்களால வேல்யூ டெலிவர் பண்ண முடியாது. நைக்காவும் பத்தொம்பது கோடி ப்ராஃபிட்டாக இருந்தாலும் அது ஐடிசியோட மூணு நாள் ப்ராஃபிட் கூட வராது. அது என்ன வேல்யூவேஷனில் இருக்குது, I T C என்ன வேல்யூவேஷனில் இருக்குதுன்னு பாருங்கள். ட்ரெண்ட்டு அதே சமயத்தில் ரிலையன்ஸும் ஃபேஷனில் இறங்கி அடிப்பாங்க. டிஆர்ஆங்கிற பிராண்டுலேயும் தனிஷ்க்கு வந்து ஹை எண்டு சைடில் ஒரு பிராண்டும் லோ எண்டு சைடில் ஒரு பிராண்டும் போட்டு அடிப்பாங்க. ஹை எண்டில் சென்ட்டு பேர் ஸ்கின் அப்படின்னு வச்சுருக்காங்க. லோ எண்டில் வந்து ஜூடியோ வச்சு லான்ச் பண்ண போகிறதா டைட்டன் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது நைக்காக்கு நல்ல நியூஸ் இல்லை. இதனால தான் நான் சொல்கிறது, ஸ்டார்ட் அப்பில் போட்டு மாட்டிக்காதீங்க. வணக்கம். இன்றைக்கி கார்த்தால ஒரு பசில் போட்டிருந்தோம். முடிஞ்ச வரைக்கும் டெய்லி பசில் போடுறோம். ஸ்ட்ரெயிட் டவுன் மணி, மேலே வந்து நீடு, கீழே வந்து பை, பியூஒய் பை. எத்தனை பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்களோ சொல்யூஷன் இதில் போட சொல்கிறேன். உங்களை உங்களே முதுகு தட்டிக்கங்க. பேசிக்ஸை உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.